இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான புத ஆதித்ய யோகம் உங்கள் கன்னி ராசியே நடக்குது. அதோட அற்புதம் என்ன? ஒரு கிரகம் ஒரு யோகம் கொடுக்கும் கிரக சேர்க்கைகள் ஒரு குறிப்பிட்ட ராசியில் பயணிக்கும் போது அவங்க நிச்சயமாக நல்லது அனுபவிச்சே ஆகணும். முதல்ல இந்த புத ஆதித்ய யோகம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கிரகணங்கள் தாண்டி வரும் காலகட்டத்திலையும் நிலைக்குது. அதில் நடக்க போகிற அற்புதம் பற்றி தான் பேசுகிறோம். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே பொதுவாக கன்னிக்கு இது இன்டெலிஜென்ட் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல இருக்கும். இவங்களை சுற்றி இன்டெலிஜென்ட்டான பீப்புள் வருவாங்க. அறிவு சார்ந்த ராசி, பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயம் இவங்ககிட்ட கன்னி ராசிக்கிட்ட கொடுத்து இவங்ககிட்ட செயல்படுத்த சொன்னால் பர்ஃபெக்ஷன் டு the கோர்ம்பாங்க. அப்போ அதில் ஒரு நுணுக்கம் இருக்கும், ஒரு புது இது இருக்கும். பொருளாதார ரீதியாக வேலை செய்யும் இடத்தில், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, ஒரு சபைகள் சங்கங்களில் ஒரு மனதார ஓப்பனாக பேசக்கூடிய அம்சம் இருந்தாச்சு. கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இது மட்டுமா, இதில் இந்த வேலை, உங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். அதுதான் ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 5 6க்குரியவர் 7இல் பயணித்து 6ஆம் இடத்தை நோக்கி சனி வரும்போது வேலை வாய்ப்புகள் தேடி வருங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு சில மாறுதல் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க, சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகள், ஒரு நம்பிக்கை ஒரு துரோகம் மாதிரி பழகினவங்க திடீர்னு ஒரு சின்ன ஒரு இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அது மாறக்கூடிய அம்சம் வந்தாச்சுங்க. குழந்தைகளால் பெருமிதம் அடையும் அப்படின்னு கன்னியை சொல்லலாம். இப்போ தான் குழந்தை சம்மந்தப்பட்டதில் மூலம் அவங்க டெவலப் ஆகிறது மூலம் உங்களுக்கே ஒரு டெவலப்மெண்ட் ஆகும். சார் ஸ்போர்ட்ஸில் நல்லா இருக்கான். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான புத ஆதித்ய யோகம் உங்கள் கன்னி ராசியே நடக்குது. அதோட அற்புதம் என்ன? ஒரு கிரகம் ஒரு யோகம் கொடுக்கும் கிரக சேர்க்கைகள் ஒரு குறிப்பிட்ட ராசியில் பயணிக்கும் போது அவங்க நிச்சயமாக நல்லது அனுபவிச்சே ஆகணும். அப்போ அவங்களுக்கு கெடுதலான காலகட்டமாக இருந்தாலும் நல்லது நடக்கும்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் கன்னி ராசிக்கு நடக்க போகுது. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் பயணிக்கிறார். அதையும் பற்றி பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த புதாதித்ய யோகம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கிரகணங்கள் தாண்டி வரும் காலகட்டத்திலையும் நிலைக்குது. அதில் நடக்க போகிற அற்புதம் பற்றி தான் பேசுகிறோம். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே பொதுவாக கன்னிக்கு இது இன்டெலிஜென்ட் எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல இருக்கும். இவங்களை சுற்றி இன்டெலிஜென்ட்டான பீப்புள் வருவாங்க. அறிவு சார்ந்த ராசி, பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயம் இவங்ககிட்ட கன்னி ராசிக்கிட்ட கொடுத்து இவங்ககிட்ட செயல்படுத்த சொன்னால் பர்ஃபெக்ஷன் டு the கோர்ம்பாங்க. அப்போ அதில் ஒரு நுணுக்கம் இருக்கும், ஒரு புது இது இருக்கும். பேங்க்கு, அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்ட, நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தெலாம் பர்ஃபெக்டான ஆட்கள்.
குடும்ப ரீதியாக இருக்கும்போது தனித்துவம் மிக்கதாக இருப்பாங்க. இவங்களே தனித்து போல்டாக செய்யக்கூடிய நிறைய கன்னிராசி கன்னி லக்னக்காரங்க தனி குடித்தனமாக தான் இருக்காங்க. இருக்காங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், இப்போ புத ஆதித்ய யோகத்தை பற்றி பேசுவோம். முதல்ல இந்த புத ஆதித்ய யோகம் உங்கள் ராசியில் பயணிக்கும் காலகட்டத்தில் தைரியம் பிறக்கும் காலகட்டமாக இருக்குது. First confident level. ஏன்னா உங்களுக்கு இத்தனை நாளாக 7லேருந்து கண்டகச்சனி தொந்தரவு கொடுத்துருந்தா கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. அந்த கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டாலே குடும்ப ரீதியாக, பொருளாதார ரீதியாக, வேலை செய்யும் இடத்தில், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, ஒரு சபைகள் சங்கங்களில் ஒரு மனதார ஓப்பனாக பேசக்கூடிய அம்சம் இருந்தாச்சு. கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இது மட்டுமா, இதில் இந்த வேலை, உங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒரு அற்புதம் நடக்கும். அதுதான். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 5 6க்குரியவர் 7இல் பயணித்து 6ஆம் இடத்தை நோக்கி சனி வரும்போது வேலை வாய்ப்புகள் தேடி வருங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு சில மாறுதல் எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஒரு சில சார் நான் முதல் வேலை செஞ்ச இடத்துக்கே திருப்பி வர வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணேன், கம்பெனி ஒர்க் பண்ணிட்டுருந்தேன், அந்த கம்பெனியை திருப்பி கூப்பிட்றாங்க. இது ஒன்றா இருக்கும். ரெண்டாவது, ஆல்ரெடி எந்த ஊரில் வேலை செய்தீர்களோ அதே ஊர், எந்த ப்ராஜெக்ட் வேலை செஞ்சீங்களோ அதே ப்ராஜெக்ட். அப்போ இந்த வேலை செய்வதில் இந்த மாதிரி ஒரு நுணுக்கம் வரும். அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மனசுக்கு சந்தோஷம் இருக்கும். இந்த கண்டகச்சனியில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லைங்க. வேலை இல்லாமல் இருந்தவங்க ரொம்ப நெருக்கடியில் இருந்தாங்க. இப்போ ரிலாக்ஸேஷன் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் ஃப்ரீயாக விட்டு போய் முடிச்சு சாதிச்சுட்டு வாங்க அப்படின்னு வழி அனுப்பி வைக்கிற மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு அற்புதமாக இருக்கிறது. இதில் வேலை சம்மந்தப்பட்டது முயற்சிகள் பண்ணலாம், வெளிநாடு சம்மந்தப்பட்டது பார்க்கலாம். ஒரு சில பார்த்திங்கன்னா சினிமா துறை, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ட்ராவல் இண்டஸ்ட்ரி, கணினி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க அற்புதமாக இருக்கிறது. சுயதொழில் பண்ணணும்னு இப்போ மனசில் ரொம்ப தோணிகிட்ருக்கு. அது ஜாதக ரீதியாக பார்த்து தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கொஞ்சம் ஒரு சில ஜாதகத்தில் சுயதொழில் அமைப்பு இருக்குது, அது தசாபுத்திலாம் பார்க்கணும். ஆனால் நிறைய கன்னிராசிக்காரங்க பிஸ்னஸ் பண்ணணும், வேலைக்கு ஏன் போகணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. எக்ஸ்பர்ட்டிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட். இந்த ராசிக்கு குடும்ப ரீதியாக 2ஆம் இடத்துல செவ்வாய் 8க்குரியவர் வருது. ஆக ஆல்ரெடி குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சால்வ் ஆகிற காலகட்டம். அப்போ முதல்ல பேச்சு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக பேசுகிற மாதிரி ஃபீல் ஆகும். யாருக்குன்னா இந்த கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் வேகமாக பேசுகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுவாங்க. வேகமாக பேசினாலும் புள்ளி விவரம். செவ்வாய் எங்கே இருந்தாலே கொஞ்சம் கோபங்கள் இருக்குங்க. ஒரு யோகா டீச்சர் அவங்க எவ்வளோ சாஃப்டாக பேசுவாங்க. அவங்க பேசுகிறத கொஞ்சம் ஸ்பீடாகவும் இதாக இருந்தது. மேடம் நீங்கள் கன்னி ராசியான்னு கேட்டேன். அவங்க கன்னி ராசி, கன்னி லக்னம் வேறு. அவங்க தமிழில் தெரியாத அவங்க சொன்னாங்க. எப்படி சொன்னீங்க? ஆனால் நடைமுறையில் அந்த கிரகச்சேர்க்கையை பார்க்கும்போது சொன்னோம். அப்போ அந்த பேச்சு சம்மந்தப்பட்டு கொஞ்சம் கோபமாக இருக்கும், கொஞ்சம் பொறுமையை காக்க வேண்டும். ரைட். உங்களுக்கு 8ஆம் அதிபதி இந்த நேரத்தில் சிறு பணம் உங்களுக்கு வருகிற காலகட்டம். ஒரு சிலருக்கு வர வேண்டிய பணம் வரும். சின்ன சின்ன லாட்ரி சீட் வாங்கினா யோகம், அதுக்காக ஃபுல்லும் அது போக வேண்டாம். நம்ம லாட்ரி சீட் மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு இடம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் ஒரு நிரந்தர வருமானம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க.
பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கடன் அடைக்க வழி பிறக்கும். இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது ஒரு சிலருக்குலாம் ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் இந்த ஆல்ரெடி ஒரு கேஸ் இருக்குது சார், ஒரு டிஸ்பியூட் இருக்குது, இது என்ன நடக்கும் அவங்களுக்காக சால்வ் ஆகும். அப்போ உங்களுக்கு ஒரு வெளிச்சம் உங்கள் வாழ்வில் வந்தாச்சு அப்படிங்கிற தைரியமாக சொல்லலாம். நிறைய இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இப்போ மைண்டு ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா திருமணமாக வீடா அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வீடுங்க, வீடு வண்டி வாகனம் வாங்கிட்டு திருமணம், இந்த ஒரு பேலன்ஸ் போயிட்டுருக்கு. முதல்ல சொத்து ரீதியாக உங்களுக்கு அமைப்பு இருக்குது. சொத்து வாங்கும் யோகங்கள், அட்லீஸ்ட் ஒரு பைக்கை சைக்கிளாக வாங்கிடுவாங்க. அப்போ வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு, வீடு மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உண்டு, ஏதோ ஒரு கிடைக்கும். கவர்மெண்ட்டில் நிறைய பேர் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களும் ஒருத்தங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்போ இந்த மாதிரி வீடு சம்மந்தப்பட்டது இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி கடனுக்காக தன் சொத்தை விற்றார்கள். நகையாக இருக்கலாம், இதாக விற்று வெளியே வந்துட்டாங்க. மைண்டு ஃபுல்லும் தான் ஆல்ரெடி இழந்த சொத்து பற்றியும் தன் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றியுமே ஃபீல் பண்ணிட்டு இருந்தது கன்னிராசி. எப்படிலாம் வாழ்ந்தோம், இப்படி இருந்தோமே, நம்மளை போய் இப்படி பண்ணிட்டாங்களே, எவ்வளோ இதாக இருந்தோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்தது. இப்போ சூழ்நிலை அப்படியே மாறி உங்களுக்கு நல்லது நடக்கும், ஏன் நம்ம வாழ மாட்டோமா அப்படின்னு ஒரு தைரியம் வைராக்கியம் வருது பாருங்க. புதாதித்ய யோகத்தில் கன்னி நிச்சயமாக கரை சேருங்க, பயப்பட தேவையில்லை. ரைட், திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் இருக்கா இல்லையா? இது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். பொதுவாக உங்களுக்கு திருமணம் இல்லைன்னு யாருங்க சொன்னால்? பொதுவாக எல்லாருமே கண்டகச்சனினா கல்யாணம் வரவங்க கண்டகச்சனினா கல்யாணம் பண்ண நடக்காதாமா? ஃபஸ்ட்டு தசாபுக்தி அமைப்பில் திருமணம் இருந்துட்டாலே வந்துடும். அதனால் திருமணத்துக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதோட குறிப்பாக உங்கள் லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பார்வை இருந்தால், ஆண்னா சுக்கிரன் பெண்ணா செவ்வாய்க்கு இருந்தால் திருமணம் இருக்கும். பட் திருமணத்தை ஏழரை சனி காலகட்டத்திலையோ ஜென்ம சனி காலகட்டத்தில் கண்டகச்சனி வரும் பொழுது கரெக்டாக பார்த்துக்கங்கன்னு சொல்கிறது வேறு, தடைங்கிறது வேறு. அப்போ திருமண அமைப்பு உண்டு. திருமண வரன் ஆல்ரெடி பார்த்த ஏதோ ஒரு வரனை திருப்பி வருகிற காலகட்டம் திருமணம் ஃபைனலைஸ் ஆகும். பொதுவாக ஒன்று தெரிஞ்சுக்கணும், முகூர்த்த நாள் ரொம்ப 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 முக்கியம். இப்போ திருமணம் ஒரு சில ஜாதகத்தில் பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும், இந்த ஜாதகம் எப்போ திருமணம். நான் சொன்னேன் இந்த ஜாதகம் இப்போ எடுக்க வேண்டாம், உங்களுக்கு யோகம் இல்லை, இன்னும் ஒரு 6 மாதம் போட்டும் இப்படி சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கும்போதே தெரியும் ஏன் தடையாக இருக்குது, எப்போ அந்த தடை விலகும், எந்த திசையிலேருந்து வரன் வருவாங்க, வரன் வருவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அது கூட பிறந்தவங்க துல்லியம் இப்போ கம்மியாகுது, ஏன்னா இப்போ குடும்ப கட்டுப்பாடு. இப்போ கூட பிறந்தவங்கள ஆணோ பெண்ணோ அது நிச்சயமாக சொல்லலாம். ஆக இந்த மாதிரி ஒரு டீட்டெயில் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பிடிமானம் கிடச்சிடும். ஓகே, இந்தந்த நட்சத்திர வகைகள் இந்த லிஸ்ட் பொருந்த நட்சத்திரம் வேறு, அதுலேயே சூட்சுமம் இந்த நட்சத்திரம்னு பாருங்கள், அருமையாக எடுத்து கொடுத்துடலாம். அந்த மாதிரி எடுத்து பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு திருமணம் கோயிலில் வைக்க வேண்டியது இருக்கும், ஒரு சிலர் மண்டபத்தில் தான் வைக்க வேண்டியிருக்கும், அதையும் பாருங்கள். ரைட், இப்போ இந்த நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த இஎம்ஐ ப்ராப்ளம், செக்லீஃப் சம்மந்தப்பட்டது அது சால்வ் ஆகும். அண்டை வீட்டாருடன் இருந்த மனக்கசப்பு சரியாகும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்து வீட்டுக்காரங்க சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகள், ஒரு நம்பிக்கை ஒரு துரோகம் மாதிரி பழகினவங்க திடீர்னு ஒரு சின்ன ஒரு இன்சல்ட் பண்ணிட்டாங்க, அது மாறக்கூடிய அம்சம் வந்தாச்சுங்க. குழந்தைகளால் பெருமிதம் அடையும் அப்படின்னு கன்னியை சொல்லலாம். இப்போ தான் குழந்தை சம்மந்தப்பட்டதில் மூலம் அவங்க டெவலப் ஆகிறது மூலம் உங்களுக்கே ஒரு டெவலப்மெண்ட் ஆகும். சார் ஸ்போர்ட்ஸில் நல்லா இருக்கான். இப்போ குழந்தைகளுக்குலாம் வேலை கிடைக்கும். நிறைய பேர் கன்னி ராசிக்காரங்க ஒரு வயதானவங்களாக இருக்காங்க. சார் என் பையனுக்கு வேலை கிடைக்குமா? உங்கள் பையனுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்டது. அப்போ எங்கே வேலை கிடைக்கும் அதை பார்க்கணும். அப்போ திருமணமாக இருக்கும் கன்னி தன் குழந்தையை நினைத்து சந்தோஷப்படும் காலகட்டம். இப்போ எதில் கவனமாக இருக்கணும் அதையும் பேசுவோம். இப்போ குறிப்பாக பிஸ்னஸ், 10ஆம் அதிபதி உச்சம் பெறுகிறார், கூடவே 12ஆம் அதிபதி இருக்கார். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் இல்லை மல்டி லெவலில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணக்கூடிய அம்சம் வருது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் புதுசாக உங்களுக்கு டைஅப் சம்மந்தப்பட்டது, புது வாடிக்கையாளர்கள் வருகிற காலகட்டம் இப்போ தாங்க ஒரு புலப்படும். இத்தனை நாளாக ஒரு மிஸ்டேக் நடந்துக்கிட்டே இருந்தது இப்போ தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த அப்ரூவல் டாக்குமெண்டேஷனில் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் அப்ரூவல் கிடைக்கல, கவர்மெண்ட் டாக்குமெண்டேஷன் பெண்டிங்கு. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோட இதுக்கெலாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் கிடைக்கிற நேரம் உங்களை பற்றி உங்கள் தொழிலை பற்றி புகழ்ச்சி அடைய வாய்ப்புண்டு. விளம்பரங்கள் படுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பப்ளிசிட்டி நிச்சயமாக தேவை. உங்களுக்கு ஒரு லைட்டு முட்டுங்க. எப்பவுமே இந்த இடத்து கன்னிராசிக்காரங்க எப்பவுமே ஒரு இடத்துல வெளிச்சம், நான் கடை பார்த்து இருட்டாக இருக்கும். உள்ளே இங்கேருந்து பார்த்தா கடைக்குள்ளே என்ன பொருள் இருக்குன்னு கூட தெரியாது. கடையில் இருக்கிற பொருள் தெரிஞ்சால் தானே தெரியும். அது மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு சில கடைக்கடையும் டல்லாக இருக்குது. நீங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் வெளிச்சம் நிச்சயமாக இருந்தால் உங்கள் வாழ்வில் வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை மட்டும் குறைய வைக்கவே கூடாது. ரைட். இப்போ உறவு வகையில் மூத்த சகோதர சகோதரிகளுடன் அப்புறம் இளைய சகோதர சகோதரிகளும் கொஞ்சம் கவனம். ரைட். அதுக்கு முன்னாடி இன்னொரு பாயிண்ட், யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ சொந்த பந்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சி கண்டு ஒரு சிலர் நண்பர்களாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம், அண்டை வீட்டார் சிறிது பொறாமைப்பட வாய்ப்புண்டு. நீங்கள் செய்கின்ற சொத்து ரீதியாக பணம் சேர்க்கும் முறைகளை கொஞ்சம் சொல்ல வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லைஃப்பில் 2-3 விஷயங்கள் அப்லிஃப்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அடுத்த அதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது மட்டும் முப்பயும் ஜாதகம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்து கண்டகச்சனி ஆக மொத்தம் உங்களை பற்றி சிறு கண் திருஷ்டியோ தோஷமோ இருக்கும். அதுக்குண்டான பரிகாரங்கள் என்னவோ அதை பார்த்துட்ருக்குங்க. உங்கள் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுவார்கள் அது நிச்சயமாக. ஏன்னா 8ஆம் அதிபதி 2ல் வந்தாலே திருஷ்டி தோஷம் இருக்க வாய்ப்புண்டு. இப்போ மாணவர்களுக்கு என்னென்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா படிப்பில் நல்ல ஆர்வம் இருக்கும். அந்த ஸ்கூலு, டீச்சரு, அந்த என்விரான்மெண்ட் செட்டாக இருக்கும். பிடிக்குது, நல்லா இருக்குன்னு. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட நல்லா ஷைன் பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், மேடை பேச்சாக இருக்கலாம். இந்த சினி ஃபீல்டில் குறிப்பாக குறிப்பிட்ட தொழில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ரியல் எஸ்டேட், சினி ஃபீல்டு, அப்போ அந்த ட்ராவல், பைக்கில் போயிட்டு ட்ராவல் இண்டஸ்ட்ரி மாதிரி இருப்பாங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு அருமையாக இருக்குது. இல்லை இந்த அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, பேங்கிங் செக்டர், பொதுவாக இந்த கலைத்துறையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்தாச்சு.
வாழ்க்கையில் எப்போ தான் ஜொலிப்பீங்கன்னா இது ஜொலிக்கிற காலகட்டம் இதுதானே. ரைட். இப்போ ஏதாவது பரிகாரம் தேவையா, பண்ணால் நல்லா இருக்குமா? பொதுவாகவே உங்களுக்கு முருகர் சம்மந்தப்பட்டது. ஏன்னா முருகர் தான் ப்ளஸ்ஸும் பண்ண போகிறது அவர் தான், மைனஸும் பண்ணுறது அவர் தான். முருகர் கோயில் வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அது திருமண கோலத்தில் இருக்கிற முருகன், வள்ளி தெய்வம் இருக்கிற முருகன் வந்து இன்னும் பெட்டராக இருக்கும். நிச்சயமாக ஒரு நல்ல பலனாக இருக்கும். ஆக மொத்தம் குறிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கிற காலகட்டம். உங்கள் ரெண்டாம் அதிபதி மட்டும் கேதுவின் பிடியில் மாற்றுறதுனால பெரும் பணத்தை கொடுக்கும்போது வாங்கக்கூடிய பணம் தப்பில்லை, பெரிய பணங்களை கொடுத்தால் வருகிற சூழ்நிலை குறைவாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.